தவெக தலைவர் விஜய்க்கு வை பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு. ஸ்டாலின் அரசோட பாதுகாப்பு சரியா இருக்காதுன்னு தெரிஞ்சுதான் மத்திய அரசோட உள்துறை அமைச்சகம் இந்திய குடிமகனை பாதுகாக்க வை பிரிவு பாதுகாப்பு கொடுத்தாங்க. மத்திய அரசோட உளவு பிரிவும் வை பிரிவு அதிகாரிகளும் திமுக அரசோட குறைபாடுகளை பாதுகாப்பு விஷயத்துல என்னென்ன பண்ணினாங்கன்னு அறிக்கையை மத்திய அரசுக்கு அனுப்ப போறாங்க. மத்திய உள்துறை அமைச்சகமும் கரூர் சம்பவம் பத்தி விரிவான விளக்கம் கொடுங்கன்னு தமிழக அரசுக்கு கேட்டிருக்காங்க. தமிழக ஆளுநரும் கரூர் நெரிசலுக்கு யார் காரணம்னு தமிழக அரசோட விளக்கத்தை எதிர்பார்த்து காத்திருக்காரு. இதையெல்லாம் பார்த்து திமுக அரசுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் கரூர் எம்எல்ஏ செந்தில் பாலாஜிக்கும் பெரிய அளவுல பதட்டம் உருவாகி இருக்கு. கரூர் சம்பவத்தை பத்தி யாரும் பேசக்கூடாதுன்னு தடை போட்டிருக்காங்க. கரூர்ல விஜய் கட்சி சார்பா நடந்த மாநாட்டுல கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் உயிரிழந்த நிலையில திமுக அரசுக்கு பாதிப்பு வந்துடக்கூடாது, திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் வருத்தப்பட்டுறக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள். ஆனா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி திமுக அரசுக்கு ஆதரவா ஜால்ரா போடும் அதிகாரிகளுக்கு கடுமையா எச்சரிக்கை விடுத்திருக்காரு. சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி ஒரு அரசியல்வாதி மாதிரி திமுக ஆட்சிக்கு ஆதரவா பேட்டி கொடுத்தா எப்படி அவருக்கு கீழே உள்ள அதிகாரிகள் நேர்மையான முறையில விசாரிப்பாங்கன்னு கேள்வி கேட்டிருக்காரு.
ஒரு டிஎஸ்பி தலைமையில ஒரு என்கொயரி அமைத்து விட்டீர்கள். அந்த என்கொயரி நடந்துகிட்டு இருக்குது, விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு உயர் அதிகாரி ஏடிஜிபி சட்ட ஒழுங்கு பதவியில் இருக்கின்றவர் அவர் செய்தியாளரிடத்தில் இந்த அரசுக்கு நியாயப்படுத்தி பேசுகின்ற பொழுது, இந்த நடந்த சம்பவத்தை பற்றி பேசுகின்ற பொழுது அதுக்கு கீழே இருக்கின்ற அதிகாரி எப்படி நியாயமாக விசாரணை நடக்கும்? நடக்குமா? இதையெல்லாம் ஒரு கண் துடைப்பு. நடந்த சம்பவத்தை மறைப்பதற்கு, நடந்த தவறை மறைப்பதற்கு இன்று அரசு எடுக்கின்ற நாடகம்.
ஏற்கனவே ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில விசாரணை ஆணையம் விசாரிக்கும் போது அந்த ஆணையத்தை அமைத்த ஸ்டாலின் அரசோட வருவாய் செயலாளர் அமுதா ஐஏஎஸ் ஏன் செய்தியாளர்களை சந்திச்சு விளக்கம் கொடுக்கணும்? அப்படின்னா விசாரணை அறிக்கை இப்படித்தான் வரணும்னு சொல்றீங்களான்னு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி கேட்டிருக்காரு.
கரூர் நடந்த சம்பவத்தை எப்படி ஒரு செயலாளர் சொல்ல முடியும்? இது அவமதிப்பு. ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டு விட்டது. துறை செயலாளரை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம். இன்றைக்கு துறை செயலாளர்கள் என்ன வேண்டும்? உங்களுடைய வேலை அரசியல் செய்வதல்ல, அரசியல் செய்வதில்லை, உங்களுடைய டிபார்ட்மெண்ட் இருக்கின்ற பணி செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு இவர் ஏறினார், இவர் சென்றார், இவர் கையை காட்டவில்லை என்பதெல்லாம் உங்களுடைய சொல்லாக இருக்கக்கூடாது. மிகப்பெரிய சோகம், துயர சம்பவம். அதை போய் நியாயப்படுத்தி பேசுவது எந்த விதத்தில் சரி? ஒரு அதிகாரி பேசலாமா?
அரசியல்வாதி பேசலாம், ஏன்னா தப்பித்துக் கொள்வதற்காக. ஆனால் ஒரு அரசு அதிகாரிகள் நடுநிலையோடு இருந்து தங்களுடைய பணியை செயல்படுத்த வேண்டும்.
கரூர் சம்பவத்துக்கு குற்றம் சாட்டப்பட்டவரே அந்த ஊர் எம்எல்ஏ senthil balaji தான். ஆனா அவரே வந்து ஊடகங்கள் முன்னாடி பேட்டி கொடுக்கறதுக்கு அவரோட பயம்தான் காரணம்னு சொல்லியிருக்காரு எடப்பாடியார்.
கரூர் நகரத்தில் இருக்கின்ற அங்கே இருக்கின்ற ஒரு முன்னாள் அமைச்சர், ஏன் பதற, ஏன் பதற? மடியிலே கனம் இல்ல, வழியில பயம் இல்ல, அப்படி இருக்க வேணும். ஆனா உன் பயம் தெரியுது, முகத்துல பயம் தெரியுது, உன் சொல்லுல பயம் தெரியுது. ஏன் மாறி மாறி அதிகாரிகள், இன்றைக்கு அங்க இருக்கின்ற முன்னாள் அமைச்சர்கள் ஏன் உண்மையை மறைச்சு மறைச்சு பேசுறீங்க? ஆக இதற்கெல்லாம் 2026 சட்டமன்ற தேர்தலில் பொதுமக்கள் தகுந்த பதிலடி கொடுப்பார் என்பதை மட்டும் எண்ணி பார்க்க வேண்டும்.
துணிச்சலோட திமுக அரசோட அத்துமீறலை எதிர்கட்சி தலைவர் edappadi k.palaisawmy எடுத்து வைக்கிறதால அடுத்து கூட போகும் சட்டசபை கூட்டத்தை நினைச்சு பயத்துல பதறி போய் இருக்காராம் திமுக முதலமைச்சர் மு.க. Stalin.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.